அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் சிவபெருமானோட வாயில் காவலனாக இருக்கிற நந்தி பகவானோட கதையை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த கதையில் நந்தி பகவானுக்கு ஆணவம் ஏற்பட்டது, அதை எப்படி சிவபெருமான் உணர்த்தினார்ன்ற கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது அவருக்கு மட்டும் இல்லை, மனுஷனாகிய நமக்கும் இந்த கதை பொருந்தும். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாள் கைலாயத்திலிருந்து சிவபெருமான் உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் படியளப்பதற்காக புறப்படுறார். அப்படி புறப்படும்போது நந்தி பகவானும் அவரை தூக்கி சுமக்கிற வழியில் அவருக்கு சின்னதாக ஒரு யோசனை வந்துருச்சு. இந்த உலகையே படியளக்கும் சிவபெருமானே நாம் சுமக்கிறோம் என்றால் நம்முடைய சக்தி எவ்வளவு பெரியதாக இருக்கும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆணவமான சிந்தனை. இந்த விஷயம் சிவபெருமானுக்கு தெரியாமல் போயிடுமா என்ன? ஏன்னா அனைத்து உயிர்களுக்கும் ஆன்மாவாக இருக்கிறதே சிவபெருமான், அனைத்து உயிர்களின் ஜீவனாக இருக்கிறதும் சிவபெருமான்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நந்தி பெருமானோட இந்த யோசனை எப்படி சிவபெருமானுக்கு தெரியாமல் போயிடும்? இந்த விஷயத்த அவர் உணர்ந்ததுக்கப்புறம் இவருக்கு எப்படியாவது நம்ம பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு விஷயம் பண்ணுறார். தன்னோட சடைமுடியிலேருந்து ஒரே ஒரு முடியெடுத்து nanthi perumal மேலே வச்சுட்டு அவர் கீழே இறங்கிடுறார். அப்படி இறங்கும்போது இது வரைக்கும் சிவபெருமானே தூக்கி சுமந்த நந்தியால் அந்த ஒரே ஒரு முடியை மட்டும் சுமக்கவே முடியலை. ரொம்ப கஷ்டப்பட்டார், பாரம் தாங்க முடியாமல் தள்ளாடுறார். அப்படி இருக்கும்போது அவர் சிவபெருமானை பார்த்து எனக்கு ஏன் இந்த நிலை அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை பார்க்குறாரு. அதை புரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் சொல்கிறாரு, நந்தியே, உன்னோட இந்த ஆணவத்தை உனக்கு உணர்த்த தான் நான் இப்படி செஞ்சேன். நான் உன்னை விட்டு விலகுனதும் என்னோட ஒற்றை முடியை கூட உன்னால் சுமக்க முடியலை அப்படின்னு சொல்கிறார். ஆணவம் கொண்ட உன் நெஞ்சுக்குள் நான் எப்படி குடியேறுவது அப்படின்னு சிவபெருமான் கேட்கவும் அவருக்கு புரிஞ்சிருச்சு. nanthi perumal தான் செய்த தவறை உணர்ந்து சிவபெருமான்கிட்ட மன்னிப்பு கேட்குறார். இந்த விஷயம் நந்தி பெருமானுக்கு மட்டும் இல்லைங்க, நம் மனுஷனாகிய நமக்கும் தான் பொருந்தும். ஏன்னா நம்ம செய்கிற தவறு, ஆணவன்ற ஒரு விஷயம் நமக்குள்ளவே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் பாடம் புகட்டுவார் அப்படின்றதுக்கு இந்த ஒரு கதை தான் உதாரணம்.